மாலை நேரத்தில் நல்ல சாறை சாறையாக பறவைகள் இங்கே வர்றது நல்லாவே தெரியுது. நல்லா உள்ள 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மரங்களில் அந்த பறவைகள் வந்து போய் நல்லா தங்கி இருக்குது. மனிதர்கள் வந்து தொந்தரவு இல்லாத ஒரு இடமா இருக்குது. ரொம்ப பெரிய அளவு தூரத்தில் அந்த மரங்கள் வந்து ஒரு தீவு போல் உள்ள இருக்குது.
ஓ வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்ப அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரைவெட்டி சரணாலயத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கரைவெட்டி சரணாலயத்துல பாத்தீங்கன்னா நவம்பர் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் வரைக்கும் சீசன் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டு பறவைகள் நிறைய வந்து தங்கி இங்க இருந்து இனப்பெருக்கம் செய்து கொண்டு திருப்பி அந்த பறவைகள் வந்த இடத்துக்கே திரும்பி போயிடுறதா சொல்றாங்க. அது போன்ற வரக்கூடிய நாடுகளை பார்த்தோம்னா வங்கதேசம், பாகிஸ்தான், இலங்கை, ரஷ்யா, சைபீரியா போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் பறவைகள் வந்து இங்க வர்றதா இவங்க குறிப்பெடுத்திருக்கிறாங்க. அதை விட திபெத்திலிருந்து வரக்கூடிய வரித்தலை வாத்து அப்படின்னு சொல்லக்கூடியது அதிக உயரத்துல பறக்கக்கூடிய ஒரு நீர்ப்பறவை, குறிப்பிட்ட நீர்ப்பறவையா சொல்றாங்க. திபெத்திலிருந்து வரக்கூடிய வரித்தலை வாத்து அப்படின்னு சொல்லி இது போன்ற 188 வகை பறவைகள் இங்க வந்து தங்குறதா சொல்றாங்க. அந்த 188 வகை பறவைகள்ல அதாவது 50,000 பறவைகள் இங்க வந்து தங்கி போறதா கணக்கெடுத்து சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பிடும்படியா பெரிய நாரை, சாம்பல் நாரை, வண்ண நாரை, பாம்பு நாரை. இந்த பாம்பு நாரை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தண்ணீருக்குள்ள முழுகுச்சுனாக்கா கண்டிப்பா இரையோட தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுபோல கூழைக்கிடா, அரிவாள் மூக்கன், ஆள்காட்டி குருவி, வேதவால் குருவி, மஞ்சள் குருவி, ஆலா, நத்தை கொத்தி, முக்குளிப்பான், நாமக்கோழி அப்படிலாம் நிறைய விதவிதமான பறவைகள் இங்கு வர்றதா சொல்றாங்க. சிறைவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பறவையினா நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள்லாம் சிறு வயதில் இருக்கும்போது இந்த சிறைவி அப்படின்னு சொல்றது எங்களுடைய நெல் வயல்களில் வந்து விழுந்துரும். இது போல் கூட்டம் கூட்டமாக வந்து ஒரு 200 நூற்றுக்கணக்கான சிறைவி பறவைகள் வந்து ஒரே இடத்துல பொத்துன்னு விழும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெற்கதிர்களில் இருக்கக்கூடிய மணி நெல் வந்து நிலத்துக்குள்ள விழுந்துரும். நெற்கதிரில் பார்த்தீங்கன்னா நெல் இருக்காது. இது போல வந்து ஒரு நிலத்துல வந்து ஒரு 4-5 இடத்துல அந்த சிறைவி பறவைகள் வந்து விழுந்துச்சுன்னா அந்த வயல்களில் இருக்கக்கூடிய நெல் கதிர்கள்ல நெல்மணியே இருக்காது. இதனால விவசாயிகள் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நாங்கெல்லாம் வந்து சிறு வயதா இருக்கும்போது ஓடி போய் அந்த சிறவியை ஓட்டுவோம். சத்தம் எழுப்பி அந்த சிறவியை ஓட்டுறது எங்களுக்கு ஒரு பெரிய வேலை. இதே போல சிறவி தொந்தரவு அங்க நம்மளுடைய கரைவெட்டி கிராம விவசாயிகளுக்கும் இருந்திருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் என்ன இந்த சிறவி வந்து இது போல எங்களுக்கு பெரிய தொந்தரவா இருக்க அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் இல்லை இல்லை, இந்த மாதிரி பறவைகள் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு வந்து இங்க விவசாய உற்பத்தி நல்லா இருக்குது அப்படின்னு புரிய வச்சிருக்கிறாங்க. அதாவது பறவைகளுடைய எச்சங்கள் அந்த நீர்ல கலக்கிறதன் மூலமாகவும் அந்த விவசாய நிலங்களை விழுவதன் மூலமாகவும் அந்த விவசாய உற்பத்திக்கு ஒரு உரமா பயன்படுது, அதனால உங்களுக்கு உற்பத்தி அதிகமாகுது அப்படின்னு சொல்லி விவசாயிகளை சமாதானப்படுத்தி இருக்கிறதாகவும் ஒரு பேச்சு அங்க இருக்குது. பெரும்பாலும் மாலை நேரத்துல தான் பறவைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாறை சாறையா நிறைய எண்ணிக்கையில உள்ள வருது. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மாலை 6 மணிக்கு பிறகு பார்த்தோம்னா நிறைய பறவைகள் வந்து உள்ள இருக்கக்கூடிய தீவு போன்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்குள்ள நிறைய இடத்துல குட்டி குட்டி தீவா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்குது. அதை பார்த்தோம்னாக்கா உண்மையிலே அந்த பறவைகளுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. உள்ளே போய் நல்ல அமைதியான இடத்துல, மனித தொந்தரவே இல்லாத இடத்துல அந்த பறவைகள் வந்து அழகாக அங்கே தங்கிக்கிறத பார்க்க முடியுது. ரொம்ப தூரம் இந்த ஏரியை வந்து ஆழப்படுத்தி படகு சவாரி செஞ்சால் கிட்டத்தட்ட நம்ம பக்கத்துலலாம் போய் அந்த பறவைகளை பார்க்க முடியும் அப்படின்னு சிலர்லாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த ஏரியை ஆழப்படுத்தி படகு சவாரிக்கு அரசு வந்து ஏற்பாடு செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இந்த பகுதியில் இருந்துட்டு இருக்குது. குழந்தைகள் வந்து பார்ப்பதற்கு ஏற்ற இடம், நல்லா வந்து சிறிய பூங்கா வசதி, அமர்ந்து நம்ம வந்து ஓய்வெடுக்கிறதுக்கு தேவையான இடங்களெல்லாம் இங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதை விட இங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகள் இங்கே பைனாகுலர்லாம் வச்சுருக்கிறாங்க. பைனாகுலர் வாங்கி கொண்டு நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய பறவைகளை பார்க்க முடியும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இடையிடையே இந்த நீளமான 7 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய இந்த கரைகளில் அங்கங்கே நம்ம வந்து தங்கி அமர்ந்து பறவைகளை பார்ப்பதற்கு ஒரு சிறிய நிழற்குடை போன்ற ஒரு சிறு சிறு கட்டடங்களை ஒரு 4-5 இடங்கள்ல அவங்க ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்று அப்படிங்கிற வகையில நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட கட்டி இருக்கிறாங்க. நம்ம ஓய்வு எடுக்கலாம், அங்கே அமர்ந்து பறவைகளை பார்க்கலாம், ரசிக்கலாம். அதனால குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போறதன் மூலமா குழந்தைகளுக்கு இயற்கையை பத்தியும் பறவைகளை பத்தியும் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு நம்ம தொடர்ந்து எல்லாருமே போகும்போது அரசு நிச்சயமா இந்த இடத்த வந்து செழுமைப்படுத்தவும் நிறைய வசதிகளை செய்து கொடுக்கவும் முடியும். அதனால நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த சரணாலயத்துக்கு போவோம். இங்க தங்கி இருந்து வரக்கூடிய பறவைகளை பத்தி குழந்தைகளுக்கு பறவைகளுடைய பெயர்களையும் பறவைகளுடைய குணங்களையும் சொல்லிக் கொடுப்போம். அதன் மூலமா நிச்சயமா இந்த இடத்த ஒரு நல்ல சிறந்த சுற்றுலா தலமா நம்மளே மாற்ற முடியும். அது என்னங்க சரணாலயம், பறவைகள் சரணாலயம்? ஓஹோ, நிறைய பறவைகள் வர்றதுனால அது பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்றாங்களா? அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா valasai போதல் அப்படின்னு சொல்லி பறவை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது இந்த வலசை போதல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பறவைகள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல தட்பவெப்ப சூழ்நிலை மாறும் பொழுதும் நீர் வறட்சி ஏற்படும் பொழுதும் அந்த பறவைகள் என்ன பண்ணுது, நீர் ஆதாரங்களை தேடி பெரிய ஏரி காடுகளை தேடி அந்த பறவைகள் வந்து பலாயிரம் கிலோமீட்டர்கள் கடந்து பறந்து வர முயற்சிக்குது. அப்படி வரும்பொழுது அந்த பறவைகள் அந்த இடத்துல வந்து முட்டையிட்டு குஞ்சுகளை பொறிச்சு பாதுகாப்பா வளர்த்து கூட்டிக்கிட்டு போறதுக்காகவும் அந்த இடத்தை நோக்கி அந்த பறவைகள் வருது. இது போன்ற பறவைகள் நாடுகளை கடந்து கண்டம் விட்டு கண்டம் வர்றதா கூட ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதாவது ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் கடலிலேயே பயணம் செய்தான் பறவைகள். அப்படி பயணம் செய்யக்கூடிய பறவைகள் எப்படி இடையில நிற்கிது அப்படின்னு இவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது, இந்த பறவைகள் ஒரு சிறிய குச்சை அதனுடைய எடை தாங்கக்கூடிய அளவுக்கு நீர்ல போட்டு கடல் மேல போட்டா அந்த குச்சி மேல அந்த பறவை உக்காந்துக்கிற அளவுக்கு அந்த எடையை தாங்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு குச்சை அந்த பறவை எடுத்துக்குது காலில். அங்கேருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் கடந்து வரும்பொழுது எந்த இடத்துல அந்த பறவைக்கு களைப்பா இருக்கோ அந்த இடத்துல கடல் மேல அந்த குச்சை போட்டு அந்த குச்சின் மீது சிறிது நேரம் அமர்ந்து களைப்பாரிய பிறகு மறுபடியும் அந்த குச்சை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த நோக்கி, சரணாலயத்தை நோக்கி இந்த பறவைகள் பறந்து வந்து அந்த இனப்பெருக்கம் செஞ்சு கொண்டு அந்த குஞ்சு பறவைகளோட தன்னுடைய குழந்தைகளோட அந்த பறவைகள் மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கே திரும்பி போற ஒரு நிகழ்ச்சி தான் வலசை போதல். இதனால தான் இந்த சரணாலயம் மிக அழகா, அதாவது பல்வேறு நாடுகள்ல பல்வேறு கண்டங்களிலிருந்து வந்து சங்கமிக்கக்கூடிய பறவைகள் தான் பறவைகள் சரணாலயம். அது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் மட்டும் இருக்கிறது கிடையாது. வெவ்வேறு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பறவைகள் அங்க சங்கமிக்கக்கூடிய சரணாலயம் பறவைகள் சரணாலயம். அழகு நிறைந்த சரணாலயம் இதுதான். அதனால இந்த ஒரு அழகான சரணாலயத்தை நம்ம குழந்தைகளோட போய் அந்த இடத்த பார்த்து ரசிப்பது நமக்கு மேலும் நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். இது நல்ல ஒரு இயற்கையை சார்ந்து வாழக்கூடிய பக்குவத்தையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அரியலூர்ல இருந்து வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி அளவு காட்டுது. இந்த அரியலூர்லேருந்து நம்ம வரும்பொழுது கீழப்பழுவூர் வழியாக வந்தோம்னாக்கா கீழப்பழுவூர் தாண்டி தஞ்சாவூர் சாலையில் போகும்போது கீழப்பழுவூருக்கு அடுத்த வலது பக்கம் திருமழப்பாடி செல்லக்கூடிய சாலையில் சுமார் 6 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னாக்கா அங்கே வந்து கரைவெட்டி கிராமம் வருது. அந்த கிராமத்துக்குள்ள ஒரு சிறு சாலை பிரிஞ்சு போகுது. அங்கே தான் அந்த சரணாலயம் ஏரி, அந்த சரணாலயம் இருக்கக்கூடிய இடம் இருக்குது. அதே போல் தஞ்சாவூர்லேருந்து வந்தோம்னா தஞ்சாவூர்லேருந்து 26 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி காட்டுது. தஞ்சாவூர்லேருந்து வரும்பொழுது கண்டியூர் வழியா திருமானூர் வந்து திருமானூர்லேருந்து நம்ம வந்து நேரடியாக கரைவெட்டி சரணாலயத்துக்கு போக முடியும். அது போல பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து வரும்போது 54 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. இந்த திருச்சியிலேருந்து வரும்போது லால்குடி, திருச்சியிலேருந்து வரும்போது லால்குடி டால்மியாபுரம் வழியா நேரடியாக நம்ம கரைவெட்டி சரணாலயத்துக்கு போக முடியும். இங்கே வந்து பேருந்து வசதி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ரொம்ப பெரிய குறிப்பிடும்படியாக இல்லை. அதனால் மக்கள் வந்து பேருந்து வசதிக்காகவும் அரசுக்கு விண்ணப்பம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பேருந்து காலையில் வந்து 10:30க்கு அல்லது மதியம் 2:30க்கு அப்புறம் 4:30க்கு அப்படின்னு சொல்லி கீழப்பழுவூர்லேருந்து போகிறதாவும் நம்ம வந்து கேள்விப்படுறோம். ரெண்டாவது, இந்த பகுதிக்கு வரும்பொழுது கரைவெட்டி சரணாலய இந்த சுற்று வட்டார பகுதிக்கு வரும்போது இங்கே வந்து ஏதோ நமக்கு உணவு மற்ற தேநீர் அதுபோல் எதுவுமே ஒரு சிறு கடைகள் இங்கே கிடையாது. நீங்கள் அப்படி வர்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு தேவையான உணவு மற்ற தின்பண்டங்கள் அல்லது தேநீர் தேவையானதை குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் சுற்றி பார்க்கறது மட்டும்தான் இங்கே சரியாக இருக்கும். மற்றபடி இங்கே எதுவுமே கடைகள் எந்த விதமான ஒரு பொருட்கள் வாங்குவதற்கும் இங்கே வந்து சிறந்த வசதி கிடையாது. அதனால் இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் தயாரிப்பாக வரணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய A.d Systems சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இது போன்ற முக்கியமான சுற்றுலா தலங்களையும் அப்புறம் சாதனையாளர்களையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் நம்ம வந்து இந்த சேனலில் வழங்க இருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வது, லைக் செய்வது எங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அன்போட கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியோட சந்திப்போம். நன்றி.